ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் வந்து கோயிலில் வந்து ஒரு பிளானை வந்து வச்சிருக்காருங்க. ஏற்கனவே வந்து 5 நாள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லியிருந்தார். அந்த 5 நாளைக்கான பிளானை வந்து நம்ம அரவிந்த் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு பிளான் வந்து போடலாம். அதில் வந்து விஜய் சாருக்கு வந்து மல்லி மேலே இருக்கிற லவ் எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து பளிச்சு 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 பளிச்சுன்னு வந்து மல்லிக்கு வந்து திரும்ப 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 விஜய் சாருடைய லவ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து எங்கே போனாலுமே வந்து மல்லியை வந்து மார்க்கெட் கூப்பிட்டு போகிறதா, மார்க்கெட்டுக்கு வந்து சார் நீங்களும் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிட்டு வாங்க சார், மல்லி கூட வந்து எவ்வளோ வந்து ஜாலியாக இருக்கும் அப்படின்றது. நீங்கள் இது நாள் வரைக்கும் வந்து மனைவி கூட வந்து மார்க்கெட் வந்து போயிருக்கீங்களா, அவங்க வந்து என்ன வாங்குறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் வந்து அவங்க கூட இருந்து நம்ம வந்து வாங்கலனாலுமே வந்து பரவாயில்ல, ஆனால் அவங்க கூட இருந்தால் வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம அரவிந்த் வந்து எடுத்து வந்து சொல்லி சொல்கிறாருங்க. ஓகே, இதுவும் வந்து நல்லா தானே இருக்குது, நம்மளும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காருங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து பூசாரி வந்து கூப்பிட்டாரு. பூசாரி வந்து எதுக்காக வந்து கோயில் பூசாரி வந்து கூப்பிடல, கோயில் பூசாரி வந்து மணி ஆட்டிட்டு வந்து கற்பூரத்தை வந்து காட்டிக்கிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து பொட்டெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு கோயிலை விட்டு வந்து வெளியே வராங்க. கோயிலுக்கு வெளியே வந்து எல்லாருமே வந்து உக்காந்துருப்பாங்க. அங்கே சக மனுஷர்கள் வந்து எல்லாருமே வந்து உக்காந்துருப்பாங்க. யார் உக்காந்துருப்பாங்க, எதுக்கு உக்காந்துருப்பாங்க அப்படின்னெல்லாம் நம்ம வந்து கேட்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாமியார் மாதிரி இருக்கார். அவர் வந்து பார்த்தேன்னா நல்லா யங் பாய் சாமியார் இருந்தாங்க வந்து சொல்ல முடியும். அவர் வந்து உக்காந்துட்டு இருக்காரு. அவர் வந்து உக்காந்துட்டு இருக்கும்போது வந்து எம்மா தாயே இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எங்கே அவர் வந்து கிராஸ் பண்ணி அவங்களெல்லாம் வந்து உத்து நோக்குறாங்க, என்ன சொல்லலாம் இவங்களுக்கு, எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து உத்து நோக்குறாங்க. உத்து நோக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிராஸ் பண்ணுறாங்க, கோயிலை விட்டு வந்து வெளியே போகிறதுக்காக வந்து வராங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம சாமியார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அம்மா தாயே இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கு உடனே நம்ம மல்லி இருந்துட்டு, ஐயோ என்ன இது, சாமியார் வந்து நம்மளை வந்து கூப்பிட்றாரு, எதுக்காக வந்து கூப்பிட்றாரு, நமக்கு வந்து யாருன்னு கூட வந்து தெரியாது, ஆனால் அவர் வந்து எதுக்காக வந்து நம்மளை வந்து கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து விஜயை வந்து பார்க்குறாங்க. விஜய் வந்து மல்லியை வந்து பார்க்குறாரு, மல்லி வந்து விஜய் வந்து பார்க்குறாங்க, விஜய் வந்து மல்லியை வந்து பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி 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 வந்து பார்த்துக்கிறாங்க. சரி ஓகே, என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அரவிந்த் வந்து செட் பண்ண சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடுதுங்க. ஓகே அரவிந்த் ஏதோ வந்து பிளானை வந்து வச்சுருக்கீங்க, சாமியார் மூலியமாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து வச்சுருக்கீங்க. அதே ஏற்கனவே வந்து குலதெய்வம் கோயிலில் வந்து ஒரு சாமியார் அம்மா வந்து சொல்லி சொன்னாங்க, ஒரு பாட்டி வந்து சொல்லி சொன்னாங்க, இந்த பொம்மையை வந்து நீ வந்து இந்த கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே வந்து இந்த பொம்மை வந்து ஒன்று சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் வந்து வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பொம்மையும் வந்து ஒன்று சேர்ந்துருச்சு. அதே மாதிரி இப்போ வந்து மறுபடியும் வந்து கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த கோயிலேருந்து வந்து என்னத்தை வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க, என்ன வந்து பண்ண போகிறாங்க, என்ன பரிகாரம் வந்து பண்ண போகிறாங்க, என்னென்னலாம் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து ஏற்கனவே வந்து லிஸ்ட் வந்து கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பேசுகிறாரா, இல்லை வந்து ரேண்டமாகவே இவர் வந்து அவங்கள வந்து பார்த்ததுமே வந்து ஏதாச்சும் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த சாமியார் வந்து கூப்பிட்டாரா அப்படின்ற ஒரு டவுட்டும் வந்து இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து எப்படி வந்து கோயிலுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து பிளான் போட்டார். ஆனால் அந்த கோயில் வந்து போனதுமே வந்து இந்த சாமியார் வந்து கூப்பிட்றாருன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சந்தேகம் வந்து வருதுங்க. அந்த சந்தேகத்துக்கு வந்து என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து இது வந்து நம்ம அரவிந்த் வந்து போட்ட பிளானுன்னு சொல்லிட்டு வந்து கிளியர் கட்டாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அம்மா நீ வந்து உன் புருஷனை விட்டு வந்து போனன்னா உன் புருஷன் உயிருக்கு வந்து ஆபத்து. அதே மாதிரி அவங்களா வந்து உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலுமே வந்து அவருக்கு தாம்மா வந்து ஆபத்து. அதனால் வந்து நீ என்ன ஆனாலையும் அந்த வீட்டை விட்டும் உன் புருஷனை விட்டும் வந்து இந்த நீ வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசில் கூட வந்து நினச்சிடாத இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து அட்வைஸ் வந்து பண்ணுறாரு அந்த சாமியார். அதுக்கு சரிங்க, இப்போ வந்து என் புருஷனுக்கு வந்து உயிர் ஆபத்து இருக்குன்றீங்க, என்ன பண்ணணும் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் இந்த இதை வந்து பண்ணு, நீ வந்து என்றைக்குமே வந்து அவரை விட்டு பிரியாமல் இருந்தேன்னா அவருக்கு வந்து எந்த கஷ்டமும் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாமியார் வந்து சொல்லிடுறாருங்க. இதை வந்து நம்ம விஜயை வந்து கேட்டுக்கிறாருங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.